தமது நண்பர் மீது ஆசிட் வீசி காயத்தை ஏற்படுத்தியது உட்பட இரு குற்றங்களுக்காக இன்று கொத்தாபாரு செஷன்ஸ் நீதிமன்றத்தில் ஓர் இந்திய மாணவி முன்னிலைப்படுத்தப்பட்டார். குற்றம் சாட்டப்பட்ட 22 வயதான கீர்த்தனா நாயுடு நீதிபதி நிக் ஹப்ரி முகமது முன்னிலையில் குற்றத்தை மறுத்து விசாரணை கோரினார். 22 வயதான நூருல் உஸ்னா ரஹீமிற்கு ஆசிட் எரிபொருளை பயன்படுத்தி வேண்டுமென்றே பலத்த காயத்தை ஏற்படுத்தியதாக முதல் குற்றம் சாட்டப்பட்டது. குற்றவியல் தண்டனை சட்டத்தின் KK பிரிவு 326இன் கீழ் கீர்த்தனா மீது குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சமாக 20 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும். அதோடு அபராதம் அல்லது பிரம்படியும் விதிக்கப்படலாம். மேலும் சல்பரிக் வகை ஆசிட் வைத்திருந்ததாக கீர்த்தனா மீது இரண்டாவது குற்றச்சாட்டு வாசிக்கப்பட்டது. வெடிக்கும் பொருட்கள் மற்றும் ஆபத்தான ஆயுதங்கள் சட்டம் 1958இன் கீழ் பிரிவு 3இன் கீழ் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. குற்றம் நிரூபிக்கப்பட்டால் 3 ஆண்டுகளுக்கு மேல் போகாத சிறை தண்டனை மற்றும் தடியடியும் விதிக்கப்படலாம். மே மாதம் 3ஆம் தேதி கொத்தாபாரு மலேசிய அறிவியல் பல்கலைக்கழகத்தில் கிட்டத்தட்ட 4:23 மணி அளவில் கீர்த்தனா இக்குற்றத்தை புரிந்ததாக கூறப்பட்டது. கீர்த்தனா பல்கலைக்கழக மாணவி என்ற காரணத்திற்காக பாதிக்கப்பட்டவருக்கு இடையூறு செய்யக்கூடாது என்ற நிபந்தனையுடன் 20,000 ரிங்கிட் பிணையில் விடுவிக்க நீதிமன்றம் அனுமதித்தது. அதோடு இந்த வழக்கு முடியும் வரை ஒவ்வொரு மாதமும் அருகிலுள்ள காவல் நிலையத்தில் கீர்த்தனா தம்மை முன்னிலைப்படுத்த வேண்டும் என்று நீதிபதி கூறினார். இந்த வழக்கு தொடர்பாக ஆவணங்களை சமர்ப்பிக்க ஜூன் 9ஆம் தேதியை அவர் நிர்ணயித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.